சார் வணக்கம் சார், Ranipet low budget Saravanan sir. அட்டகாசமாக தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா ரெண்டு வண்டி பாருங்க. விலை கம்மியில் லோ பட்ஜெட்டில் ரெண்டு வண்டி வந்துக்குது. சும்மா ஓட்டி கற்றுக்கணுங்க எடுத்துவாங்க. இந்த மேஸ்திரி வேலை செய்கிறவங்க, சித்தாள் வேலை, அதாவது கூலி வேலை செய்கிறவங்க, ஆட்டோ டிரைவர், இவங்களாம் ஓட்டி கற்றுக்கலாம். இந்த வண்டிலாம் பார்த்தா 20 வரும் மைலேஜ். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 15 16 வரும். 2006 7 ரிஜிஸ்டர், 2028 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. இது 2008 மாடலு. எஃப்சிஎன்சி மட்டும் தான் எடுக்கணும். நல்லா இருக்க வண்டி. இன்றைக்கி மார்க்கெட்டும் தனியாக வேணா இந்த வண்டி மட்டும் 1.5 லட்சம் ரூபா வரும். இந்த வண்டி தனியாக வேணா 1.25 லட்சம் வரும். மொத்தமாக சேர்த்து பார்த்தீங்கன்னா 2,35,000 40,000 வரும். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ரெண்டு வண்டியும் சேர்த்து 2 லட்சம் சொல்லிக்கிறாங்க. கிட்டவா பணத்தை கண்ணில் காட்டு, வெறும் 1,85,000க்கு ரெண்டு வண்டி தர்றேன். யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வனுக்கோசம், என் அன்பு தெய்வம் சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2006 மாடலு, ரெண்டு ஓனரு, ரெப்சி 20 கரண்ட் இருக்குது. பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபாய் கஸ்டமர் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இந்த வண்டி 1 ரூபா சொல்லிக்கிறாங்க. கிட்ட வாங்க, இன்னும் உடச்சி வாங்கி தரேன். கிட்ட வாங்க. ஏன்னாக்கா நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப்பான பெஸ்ட்லாம். நிறைய பேர் டூ வீலர் விற்கிற ரேட்டு கூட நம்ம கம்மியாக தரோம். எத்தனை போங்க, நல்லா இருக்கு சார் வண்டி. கிட்டத்தட்ட 110 கிலோமீட்டர் இந்த வண்டி ஓட்டு வந்தேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 60 கிலோமீட்டர் வந்தேன். ரெண்டுமே நல்லா இருக்கு பாருங்க. லோ பட்ஜெட்டில் ஒன்று ரெண்டு வண்டி, ஹை பட்ஜெட்டில் ரெண்டு வண்டி பாருங்க. வேண்டாம், அது ஒன்றா இது எடுத்துக்கலாம், இது ஒன்றா இது எடுத்துக்கலாம். நான் என்னன்றேன், புதுசாக வந்து கார் வியாபாரம் ஓட்டுறாங்க பாரு, அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வண்டி எடுக்காதீங்க. எல்லாம் ஓட்டி கற்றுக்கின பிறகு இதெல்லாம் நல்லா பண்ணி, ஏன்னாக்கா அக்கா அங்கே இருப்பாங்க, தங்கச்சி இருப்பாங்களா, ஓட்டி இருந்தால் செவுத்துக்குத்துல ஒராசு அவங்கெல்லாம் கிராச் ஆகும். இந்த மாதிரி பட்ஜெட் எடுத்து ஓட்டி கற்றுன பிறகு நாளைக்கு வேணா விற்றுக்கிட்டு நல்ல வண்டியை பார்த்து எடுத்துங்க. உள்ள இன்ட்லாம் காட்டுறேன் பாருங்க, வாங்க. சூப்பராக தெளிவான பாடி நல்லா இருக்குது பாருங்க. 1 லட்சம் யாத்திரை சைக்கிள் விற்கிது நீ ரேட்டு 1.25 லட்சம் சைக்கிள் இன்னைக்கு. நல்லா இருக்குது வண்டி. இதில் வர்றது சேண்ட்ரோ இன்ஜின் தான். கவுல் பேனல்லாம் அருமையாக வண்டி. சரியான வண்டி சார், விட்டுறாங்க சார். நல்ல வண்டி, தரமான வண்டி பாருங்க. 1 லட்ச ரூபாய் யாரும் தர மாட்டாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இது ஹோண்டா சிட்டி பட்டம் 20 வரும் மைலேஜ். இதுவும் பெட்ரோல் தான், இதுவும் பெட்ரோல் தான். இது இன்ட்ரு காட்டுறேன் பாருங்க. உள்ளே பாருங்க, சீட்டு கிட்டுன்னு அட்டகாசமாக பாருங்க. நல்லா இருக்குது வண்டி. ஏசி கூட ஒர்க்கிங் வண்டி. டச்சு செட்லாம் இருக்குது பாருங்க.
ஒரு ரூபா இந்த ரேட்டில் யாரும் தரவே மாட்டாங்க.
இந்த ரேட்லாம் யாரும் தரவே மாட்டாங்க சார். நீ யாரும் ஒரு ஒரு ரூபாய் யார் தருவாங்க? இந்த ஒரு ரூபா ஒரு ரூபா நல்ல ரேட் எடுத்துமோ சார். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 58 59 ஏறுவாசி நம்பரு. சூப்பராக வண்டி, விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குறத சேனல் நீங்கள் சந்தோஷமாக வாழ கற்றுங்க. யாருக்கும் சண்டை சச்சரவு இருக்கக்கூடாது. நல்ல மாரி வாழ கற்று நல்லா இருப்பேங்க. எண்ணம் போல் வாழ்க்கை. இப்போது சொல்கிறேன், இப்போ சொல்கிறேன், பெத்த தாய் தரமாக அன்பாக பார்த்துங்க, பாசமாக பார்த்துங்க, எந்த நோய் நொடி இல்லாமல் பார்த்துங்க, நல்லா இருப்பேங்க.
இப்போ கூட சொல்கிறேன் பாருங்க, அவங்க மனம் கோணாமல் யார் நடந்தாலும் அவங்க தாங்க கோட்டீஸ்வரங்க. உலகத்தில் யாரா கோட்டீஸ்வரன், அவங்க தான் கோட்டீஸ்வரனே, வேறு யாருமே கோட்டீஸ்வரன் கிடையாது. விட்டுறாதீங்க. அந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். விட்றாதீங்க, நல்லாயிருக்கும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் sir. Saravanan sir, Ranipet low budget service பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா ரெண்டு வண்டி வந்து பாருங்க. ஷாப் வீடியோ போட்டேன், அப்புறம் வந்து பார்த்தா 4 வண்டி வந்துக்குது. தனித்தனியாக ரெண்டு ரெண்டு போடுறேன் பாருங்க. வேணுன்ற காலைல வந்து எடுத்துங்க. நான் சொன்ன மாதிரி 25 வண்டி இந்த வாரத்துக்குள்ளே விற்று ஆகும். விற்று காட்டணும்னு ஐடியா பண்ணிக்கிறேன். அது வாங்கிறது வாங்காது உங்கள் கையில் தான் இருக்குது. விட்டுறாதீங்க. எனக்கு ஒரு அவமானம் ஏற்பட்டா அந்த அவமானம் உங்களுக்கு கொடுத்தா தயவுசெய்து அந்த அவமானத்தை ஏற்படுத்திடாதீங்க. ஓனரை கண்டிப்பாக கம்பல்சரி வந்து வாங்கியே ஆகணும். கஷ்டப்பட்டு ஊட்ட கட்டி சார் கார் வாங்குறது என் கடமை சார். ஒவ்வொரு வீட்டில் கார் நிற்க வைக்கிறேன் சார். விட்டுறாதீங்க. நல்ல வண்டி பாருங்கள். 2012 13 ரிஜிஸ்டரு டீசல் வண்டி, 2 ஏர் பேக் இருக்குது, செம்மையாக இருக்க வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 3 ரூபாய் கஸ்டமர் கேட்குறாங்க. 3 உடச்சு 2.85, ஒரு 2,75,000 தரலாம். கிட்டவா பணத்தை கண்ணில் காட்டு, எத்து தர. யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வங்களுக்கோசம், என் அன்பு தெய்வங்களுக்கோசம். சூப்பராக இருக்க வண்டியே. 2,80,000 கேட்குறேன். கிட்ட வாங்க, முன்ன பண்ணால் இன்னும் கூட பண்ணி தரேன். இந்த வண்டி பாருங்கள், i10 பாருங்கள். 2012 13 ரிஜிஸ்டரு, i10ல கப்பா இன்ஜினு, எல்பி டேங்க் என்டாஸ்மெண்ட்டாக வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபா கேட்குறாங்க. கிட்ட வாங்க, 2.85 சொல்லிக்கிறேன். வந்து பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்க வண்டி. உள்ள இன்ட்லாம் காட்டுறேன். ஒரு முக்கியமான விஷயமும் சொல்கிறேன் பாருங்கள். வண்டி ஸ்டார்ட் பண்ணி காட்டு, ஸ்டார்ட் பண்ண வண்டியா, வண்டி ஸ்டார்ட் பண்ணு. சூப்பராக பேச வண்டி, அருமையாக இருக்க வண்டி. i10ல கப்பா இன்ஜின், 4 டயர், புது டயரு. இன்றைக்கி மார்க்கெட்லாம் பார்த்தீங்கன்னா 3000 ரூபாய் விற்கும் அந்த வண்டிலாம். 13லாம் தெளிவான பாடி, ஒரிஜினல் பெயிண்ட்டு, ஒரிஜினல் பாடி இருக்குது. இந்த இன்ஜினில் புகை அடிக்குது, ஆயில் அடிக்குதும் கிடையாது. ரிவேர்ஸ் கேமரா இருக்குது. உள்ளே வந்து செட்டுக்கிட்டலாம் சூப்பராக பாருங்கள். சீட்டுக்கிட்டலாம் பக்காவாக இருக்கும் வண்டி. சாவி எங்க இருக்குது? கேஸ் இது பாருங்கள், டேங்கு பாருங்க உள்ள. மைலேஜ் நல்லா ஒரு மைலேஜ், கவுல் பேனெலாம் பிரியாத பாடி. சாவி கொடு. உள்ள இன்ஜின்லாம் சூப்பராக இருக்குது. ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். சார் இது ஒரு டாக்டர் இது சார் வண்டியே. நாலுமே புது டாக்டர் இது வண்டி. டாக்டர் நல்லாயிருக்கும் வண்டி.
கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னாக்கா வெறும் 85,000 தான் வண்டி ஓடிக்குது. இது ஸ்டார்ட் பண்ணு பாருங்க. ஐஆர்டி இன்ஜின் நல்லா இருக்கும் வண்டி இது. இது மைலேஜ் நல்லா வரும் சார். வண்டி சூப்பராக இருக்கும். அது பாருங்கள், எல்பிஜி கிட்டோடு இருக்குது பாருங்கள். புது பேட்ரி. இந்த பாருங்கள், இந்த ஸ்டிக்கில் புகை அடிக்குது, ஆயில் அடிக்குது, எதுவுமே வராது. பெரும்பாலும் இந்த வண்டிலாம் வரவே வராது இதெல்லாம். இது பாருங்க, ஒரே ட்ராப் புகை எல்லாம் வராது. பெட்ரோல் வண்டி வராது, வாய்ப்பே கிடையாது. சூப்பராக இருக்குது சார் வண்டி, அருமையான வண்டி, விட்றாதீங்க. டாக்டர் வண்டி. அடுத்து வந்து ஃபோர்டு ஃபியஸ்டா காட்டுற பாருங்க. இதுவும் 20-25 வரும் மைலேஜ். 67,000 கிலோமீட்டர் ஓடி வண்டி. டீசல் வண்டி தான் இதுவும். இதுவும் வந்து நல்லாயிருக்கும். டைட்டாக ரேஸ் பண்ணு போய், ரேஸ் பண்ணு போய், ரேஸ் பண்ணு. போதும் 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 சார். டயர் தான் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், பரவாயில்ல, எல்லாம் நல்லா தான் இருக்குது. எல்லாமே அலாய் வீல்லாம் இருக்குது, நல்லா இருக்குது வண்டி. எல்லாம் ஓடும், எல்லாம் ஒரு 50,000 கிலோமீட்டர் ஓடும். 1 லட்சம் கிலோமீட்டர் ஓடிக்குது வண்டி. சூப்பராக இருக்கும். AC, power steering, power window, central lock, 2 air bag இருக்குது. இது வந்து வக்கீல் அட்வொகேட் வண்டி, டைட்டானியம், நல்லா இருக்கும் வண்டி. எல்லாம் கவர்மெண்ட் ஷாப்பு தான் வண்டி. நிறைய வண்டி வந்து சார் எடுத்துப்போம் சார், நல்லாயிருக்கும் வண்டி. வண்டி தரமாக பாருங்கள், எத்தனை போவோம் சார். நல்ல நல்ல வண்டியை தரேன். தெளிவாக இருப்பேன் பாடி. நல்ல ஃபேவரட் கலர் தான், செர்ரி பழம் கலரு. இந்த வண்டியில் வந்து வாங்குறவங்க ரத்தம் இல்லாத உடம்புல நிறைய ரத்தம் வரும். நல்ல வண்டி எடுத்துன்னு போங்க. வண்டி ரத்த கலரில் அருமையாக வண்டி பாருங்கள். நிறைய வண்டி வந்துக்குது. நாளைக்கு காலைல வாங்க, சீக்கிரம் வரவங்க எடுத்துன்னு போங்க. புதுசாக வீடியோ பார்க்குற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும்தான் இந்த வீடியோ லைவாக வரும். இந்த இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் கார்ஸு. ஃபோனு கீனு பண்ணுறத விட நேரடியாக வாங்க. லோன் ஆப்ஷன் நம்மக்கிட்ட கிடையாது, நேரடியாக வாங்க. ஃபோன் ஆப்ஷனு இது ஃபோன்பே ஜிபே கிடையாது. என்னை போட்டு இது பண்ணிட்டாங்க. இந்த வண்டி வந்து ஒரு டாக்டர் வண்டி. யார் இந்த வண்டி வாங்கினாலும் தெரிஞ்சவங்க தான். நம்பர் தரேன். வேணும்னு உடம்பு முடியாது சரியில்லை வந்து ஊசி ஃப்ரீயாக போடுவாங்க. போட்டு மூடு வந்து ஃப்ரீயாக போகிறேன்ட்டாங்க அவங்க. எந்த போகிறாங்க ஏன்னா துட்டு கேட்க மாட்டாங்க. 100 ரூபா 150 ரூபா பில்லு போட்டானாக்கா அதில் வந்து 50 ரூபா இல்லையா, 50 ரூபா எக்ஸ்ட்ரா ஊசி போட்டு போங்க, தப்பே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அது கொடுத்துருவாங்க. இவர் வக்கீல் அட்வொகேட் வண்டி. இவருக்கு ஒரு காரணம் சொல்கிறேன், நல்லா இருக்குதா? யார் யாருக்கிட்ட வீடு வாங்கி நிலங்களை வாங்கினா கூட இல்லையா நம்மளை கேஸ் இருந்துச்சுன்னா அது நான் வாபஸ் பண்ணி வாங்கி தரேன், பயப்படாதீங்க அப்படின்னு. நல்ல வண்டி எடுத்துன்னு போங்க, கவலையப்படாதீங்க சார். சரவணன் கவலைப்படாதீங்க. நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கும், வண்டி பார்த்தா சும்மா கும்முன்னு இருக்கும். டீசல் பெட்ரோல். நன்றி, வணக்கம் சார்.